ரோசி அம்மா வாழ்க, ரோசி அம்மா வாழ்க, வாழ்க ரோசி அம்மா.
அம்மா இருந்தாங்கம்மா ரோசி அம்மா. ரோசி அம்மா, அம்மா ரோசி அம்மா வாழ்க.
ஐயோ, என் வீட்லயே வந்து என்கிட்டயே சிக்கனை வாங்கி சாப்பிடலாமே.
எங்ககிட்டயே சிக்கன் சாப்பிடுறீங்க, அது எங்களுக்கும் வைங்க.
வந்து என்னது? ஐயோ, நானே சாப்பிடுறேன். வேணாடா, உனக்கு அப்புறமா போய் சிக்கன் செஞ்சு தரேன். கம்முன்னு உட்காரு. அந்த பேய்கிட்ட போய் திருடிக்கிறேன், அது உனக்கு பாவம். ஐயோ, எல்லாத்தையும் இவளே சாப்பிட்றாளே. கோவம் வேற வந்து.
ஓம் சக்தி பராசக்தி, ஓம் சக்தி.
நிறுத்து. எனக்கு அந்த மந்திரம் பிடிக்காது. ஓம் சக்தியாலே வாழ்க.
இந்தாடா எத்துக்கூடா.
ஓம் சக்தி பராசக்தி.
இந்தாடா பொம்மை எடுத்துக்கோ. அக்கா, நான் சொல்றதை மட்டும் பண்ணுக்கா. நான் மும்பைக்கு போனாக்கா, அந்த மும்பையில் வந்து ஒரு வீட்டில் பேய் பிடிச்சிட்டு இருந்துச்சு. அந்த பேய் பிடிச்சிட்டு இருந்ததுன்னா அந்த ஆண்டி வந்து என்கிட்ட சொன்னாங்க, அப்பா போயிட்டு எப்படியா சாமியாரை பார்த்து கூப்பிட்டுட்டு வாப்பா, இந்த பேய் அடக்கணுன்ட்டு. அப்போ அந்த சாமியார் வந்து ஒரு விஷயம் பண்ணாருக்கா.
ஏண்டா, அந்த மாதிரிலாம் இந்த ரோஸ் பேயை அடக்க முடியாது.
அக்கா, நான் சொல்கிறத கேளுக்கா. அந்த ரோசி, அந்த ரோசி பொம்மை, ஒரு பொம்மை வச்சுட்டு இருந்துச்சுல, அந்த பொம்மை சடல பொம்மை, சடல பொம்மை. அந்த பொம்மை இங்கே இருக்கு, எங்கே இருக்குன்னு தேடுக்கா. ஓ, இங்கே இருக்கா, கொடுங்க அக்கா. இப்போ இந்த பொம்மை தான் அந்த ரோசி அடக்க போகுது. அது எப்படின்னு கேளுக்கா.
இந்த பொம்மை எப்படிடா?
அது வந்து நான் இப்போ அந்த சாமியார் வந்து என்ன பண்ணாருன்னா, ஒரு கோலம் போட்டுக்கிட்டாருக்கா. அந்த கோலத்தில் இந்த பொம்மையை நடுவில் இந்த பொம்மையை எதிர்க்க வச்சுட்டாரு. அந்த கோலத்தில் வந்து அந்த ரோசி வந்து பரதநாட்டியம், அந்த ரோசி வந்து என்ன ஆச்சுன்னா, அந்த ரோசி சாப்பிட்டுட்டு இருக்கும் போது அந்த ரோசி மேலே வந்து இந்த குங்குமத்தை எடுத்து அடுக்கி எடுத்துட்டு வந்து அந்த கோலத்தில் போட்டுருச்சுக்கா. அது மாதிரி அவங்க பண்ணாங்க. அந்த பேய்க்கு அந்த சாமியார் பண்ணாரா. அப்புறம் வந்து அதை அது பண்ணிட்ட உடனே அது ஏதோ மந்திரம்லாம் போட்டு அந்த பேய் இந்த பொம்மைக்குள்ளே அடங்கிட்ட மாதிரி அது மாதிரி பண்ணாருக்கா. இது மாதிரி பண்ணலாமாக்கா? இது ஓகே பண்ணிக்கலாமாக்கா? அது மாதிரி இப்போ நம்ம நாளைக்கு வந்து பூஜைக்கெல்லாம் ரெடி பண்ணுறதுக்கு நம்ம இப்போ அந்த ரோசி பேய் நைட்டு வந்து நடனம் ஆடும், பரதநாட்டியம் நடனம் ஆடும்.
சரிடா.
அப்போ நம்ம எல்லாத்தையும் ரெடி பண்ணி படுத்துக்கலாம். இப்போ காலையில் அது சாப்பாடு கொடுக்கும்போது அதை எடுத்து அதை பண்ணிக்கலாம். அதை பண்ணிடலாமாக்கா?
சரிடா.
ஆ, எங்கேயாவது எடுத்து போய் பத்திரமான பிளேஸில் வச்சு வைக்கா.
அவன்
அக்கா, அப்புறமா நம்ம வீட்டில் அம்மனுக்கு, நம்ம குலதெய்வ அம்மன் காட்டேரி அம்மன் இருக்காங்கல்ல, அவங்களோட புடவை நம்ம வீட்டில் தானே இருக்குது.
ஆமாடா.
அதையும் பத்திரமா எடுத்து பூஜையில் வை. அதை போட்டு அந்த ரோசிக்கு வந்துருக்குல்ல செல்வி அக்காவுக்கு, அதை கட்டி விட்டுடலாம்.
சரி. இந்தடா, இதுதான் அம்மனுக்கு சாத்துற புடவை.
ஏய், இதான் இது அம்மனுக்கு சாத்துற புடவையாக்கா?
ஆமாடா.
நல்லா இருக்குக்கா. இந்த புடவையே அந்த ரோசிக்கு வச்சு கட்டிடலாம்க்கா. ஓகேக்கா.